எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். திக்கற்ற வேளையிலே பக்கபலன் இயேசு, பக்கபலன் இயேசு, காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார், காலையிலும் மாலையிலும் எவ்வேளையிலும் அணைப்பார், எவ்வேளையிலும் அணைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திக்கற்ற நிலையிலும் திகைக்கிற வேளையிலும் என்ன செய்வேன் என்று அழுகிற வேளையிலும் இயேசுவே வந்து ஆறுதல் படுத்தி உங்களை தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு பதினேழு. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கை நீட்டி என்ன செஞ்சிட்டாராம்? பிடித்தாராம் பாருங்க. உயரத்தில் இருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஃபுல்லாக பார்க்கும்போது பாருங்க, ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் தாவீதை உன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டுன்னு சொல்லி வருது. என் கன்மலை, என் கோட்டை, என் ரட்சகர், மரணாலை என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாளக்கட்டு என்னை சூழ்ந்து கொண்டது, மரணக்கணி என் மேல் விழுந்தது. ஹல்லேலூயா. இப்படிலாம் சொல்லி தான் அவர் சொல்கிறாரு. சரி, அவர் என்னை கை நீட்டினாராம். கை நீட்டி இன்னைக்கு உங்களையும் தூக்கி விட யாருன்னு அழுது கொண்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. அவர் கை நீட்டி உங்களை பிடிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஜல பிரவாகத்தில் பாடுகளில் உபத்திரத்தில் இருக்கிற உங்களை தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் வார்த்தை சொல்லுவீங்களா? ஏசப்பா என்னை தூக்கி விடுகிறார். இந்த பிரச்சனை, இந்த குழப்பத்தில் இருந்து, இந்த கடன் என்னை தூக்கி விடுகிறார். மனுஷங்க என்னை இந்த குழியில் தூக்கி போட்டுட்டாங்க, அவர் என்னை தூக்கி விடுகிறார்னு சொல்லி இந்த காலை வேளை அறிக்கை பண்ணுங்க தேவ பிள்ளைகளே. அவர் திக்கற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகளையும் திகைக்கிற வேலையில தான் அவர் என்ன செய்றார், நம்மளுக்கு இறங்கி வராரு பாருங்க. எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிற வேலையில் அவர் நம்ம தூக்கி விட வருகிறார். ஹல்லேலூயா. யோசேப்பு கர்த்தர் தூக்கி விட்டார். ஹல்லேலூயா. எல்லாரும் அவனை வெறுத்தாங்க, பகைச்சாங்க, அவன் விட்டு போட்டாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் அவனை தூக்கி விட்டார், உயர்த்தினார்.
ஹல்லேலூயா. நீ கர்த்தர் உங்களையும் ஆகாதென்று தள்ளின உங்களை, ஒன்றுக்கு உதவாது அப்படின்னு சொன்ன உங்களை தான் கர்த்தர் இன்னைக்கு தூக்கி விடுகிறார். இந்த சமுதாயத்தில் உங்களை தூக்கி விட்டு ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் குடும்பங்களை தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் நீங்கள் சொல்லுவீங்களா? இந்த காலை வேளை எங்கள் அப்பா என்னை தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. வியாதியிலிருந்து தூக்கி விடுகிறார். என் குடும்பத்தில் அவமானத்தை தூக்கி விடுகிறார். என்ன எத்தனை பிரச்சனைகள் என் வீட்டில், எங்கள் அப்பா என்னை தூக்கி விட வந்துட்டார். ஹல்லேலூயா. எத்தனையோ பிரச்சனை அவர் தூக்கி எடுத்தார், அதற்காக நன்றி. இப்பொழுது இந்த குழப்பத்தில், இந்த பிரச்சனையில் எங்களை தூக்கி விடுகிறார் என்று சொல்லி விசுவாச அறிக்கை எடுக்க தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களை அதில் கண்ணீரை துடைக்கிறார். எதுக்கு அழுகிற மகனே மகளே, நான் உனக்கு என்ன செய்யணும்? எல்லாரும் உன்னை அழ வச்சாங்களா? நான் உன் கண்ணீரை துடைத்து ஹல்லேலூயா உனக்கு நான் ஆறுதல் கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. உன்னை தூக்கி விடுகிறேன் என்று சொல்லி உங்கள் வீட்டில் ஒரு உலாவி கொண்டு இருக்கிறார். நீங்கள் அவருக்கு இடம் கொடுப்பீங்களா? பரிசுத்தா உங்கள் வீட்டில் உலாவுவார், அசைவாடுவார். ஏசப்பாவின் நன்றியோடு நான் ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. திக்கற்ற நிலையில, திகைக்கிற வேலையில் என்ன பண்ணுவோன்னு சொல்லி அழுகிற வேலையில் இன்னைக்கு வந்து இவங்களை தூக்கிட்டுருங்கப்பா, தூக்கி எடுத்துருங்க சுவாமி. ஏசப்பா, மனிதர்கள் நம்ம வியாதிகள், துன்பங்கள், பிரச்சனை, அவமானம் வந்ததுனால அம்மா என்னப்பா கூலி தூக்கி போட்ட மாதிரி தூக்கி போட்டுட்டாங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை தூக்கி விட்டுருங்கப்பா, தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. ஹல்லேலூயா. திக்கற்ற பிள்ளைக்கு உதவி செய்வேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு திகைத்து நிற்கிறாங்கப்பா. எப்படி என் குடும்பம் எழும்பும், நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி திகைத்து போய் நிற்கிறாங்கப்பா, அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. என்னோட வேதனை புரிய யாரும் இல்லைப்பா, நீங்கள் ஒருவர் தான் வேதனை புரிய முடியும். நாலு சோறில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன்? என் கணவனுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி போக கூட என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி அழுது புலம்புறாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா. கடன்காரன் இருக்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்? அழுகிறாங்க. உதவி செய்யுங்கப்பா. என் பிள்ளை திருமணம் நடக்கணுமே, என் பிள்ளை குழந்தை வேணுமே, திருமணம் பண்ணி கொடுத்த என் பிள்ளை நல்லா இல்லையே, என் பிள்ளைகளை ஆசீர்வதி புலம்புறாங்கப்பா. நீ ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா, ஒரு அற்புதங்களை செய்யுங்க. அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு வீட்லையும் கட்டுகளை உடைக்கிறேன். பாவக்கட்டு சாபக்கட்டுல உங்க ரத்தத்தினால உடையட்டும், ரத்தத்தினால கழுவுங்க, கழுவுங்க. அந்த காலை வேளையில ஏசப்பா. ஹல்லேலூயா. காலைதோறும் உடைய கிருபை புதிது, புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க, புது வழி திறந்து கொடுங்கப்பா. தூக்கி எடுங்கப்பா. என்ன பாதாள குழியா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்க தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அந்த குடும்பத்தை கண்மணி போல பாதுகாத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.